மது குடிப்பதற்கு பணம் இல்லாததால் லாரியை திருட முயன்ற இளைஞர்கள் ஒருவர் கைது, மற்றொருவர் தப்பி ஓட்டம். திட்டக்குடி அருகே பரபரப்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் இருந்து தொழுதூர் செல்லும் சாலையில் உள்ள மஞ்சள் குத்தாலம்மன் கோவில் அருகே சிமெண்ட் லோடு ஏற்றிக் கொண்டு வந்த கேரளாவை சேர்ந்த லாரி ஓட்டுநர் ரவி என்பவர் அசதியாக இருந்ததால் கோவில் அருகே சாலை ஓரத்தில் லாரியை நிறுத்திவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். திடீரென்று இருசக்கர வாகனத்தில் வந்த இரு மர்ம நபர்களில் ஒருவர் லாரியில் தூங்கிக் கொண்டிருந்த ரவி கழுத்தில் கத்தியை வைத்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். லாரி ஓட்டுநர் ரவி என்னிடம் பணம் எதுவும் இல்லை என அந்த மர்ம நபரிடம் கூறியுள்ளார். அதனையடுத்து அந்த மர்ம நபர் லாரியை ஸ்டார்ட் செய்து திருட முயற்சித்த போது அந்த வழியாக ரோந்து பணி போலீசாரை பார்த்தவுடன் தப்பி ஓட முயற்சித்த பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த மணிமொழி மகன் பாலமுருகன் என்பவரை பிடித்து திட்டக்குடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய அவனது கூட்டாளியை போலீசார் தேடி வருகின்றனர்.